மறைஞான வணக்கம். பொதுவாக இப்போ உள்ள உங்களுக்கு ஒரு 3-4 பிரச்சனை தான் இருக்குது. வெறும் 3-4 பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? அந்த 3-4 பிரச்சனையுமே பயம் பற்றிய பிரச்சனை. இந்த பயம்தான் உங்களை என்ன செய்ய முடியும்? சுதந்திரமாக இயங்க விட மாட்டேது. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறோம் நீங்கள். இந்த மரண பயம், சிறை பயம், ஏழ்மை பயம், அனாதையாக்கப்படுவோமோ என்ற பயம், இல்லை புறக்கணிக்கப்படுவோமோ என்ற பயம், இப்படி பயங்களை வெரைட்டியாக பிரிஞ்சா ஒரு 100 வெரைட்டியாக கூட பிரிக்கலாம். நான் மெயினாக அந்த 5 மட்டும் எடுத்துக்கிட்டேன். நான் மரண பயம் நீ பயப்படுறதுனால மரணம் உன்னை விட்டு வைக்காது. அது எப்போ வரணுமோ அப்போ கட்டாயம் வரும். ரெண்டாவது சிறை பயம். இந்த சிறை பயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விரிவாக டீப்பாக பேசுவேன். நான் சுருக்கமாக மட்டும் பேசிக்கிறேன். சிறைக்கு பயம் இருந்தால் ரவுடிகளும் கூலிப்படையும் இன்னைக்கு இருந்திருக்காது. சிறை பயம் சரியானதா உண்மையிலே கொடுமையானதா இருந்திருந்தா இன்னைக்கு ரவுடிகள் இருக்க மாட்டாங்க, திருடர்கள் இருக்க மாட்டாங்க, ஒளிஞ்சிருப்பாங்கல்ல. ஒரு தப்பு பண்ண இன்னொரு தப்பு பண்ணுவானா? சிறை கொடூரமானதா இருந்திருந்தா இல்லை. அது மொத்தம் இங்கே ஏதோ சம்திங் ஆகுது. அது அப்பாவிகளுக்கு நரகமா இருக்கு சிறை, அயோக்கியர்களுக்கு சொர்க்கமா இருக்கு. இதை பத்தி விரிவா பேச வேண்டியிருக்கு. ஒரு நாள் இதை பத்தி இதே தலைப்புல நான் பேசுறேன். அயோக்கியர்களுக்கு சொர்க்கம், யோக்கியர்களுக்கும் அப்பாவிகளுக்கும் அது நரகம். அதாவது அயோக்கியர்கள் அரியணையில மட்டும் இல்லை, சிறையிலையுமே என்ன செய்யறாங்க, ஆண்டுகிட்டு தான் இருக்காங்க. சிறையுமே அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பயம்? அனாதை ஆக்கிருமோன்ற பயம். அதுக்கு முன்னாடி ஏழ்மை பயத்துக்கு வருவோம். நம்ம தொழில் ஊற்றிக்கிறோமோ, இல்லை வேலை போயிருமோ, ஃபியூச்சருக்கு என்ன செய்வான், பணம் சேஃப்டி பண்ணி வச்சு பத்தாதோ, இல்லை பிள்ளைகள் ஏமாற்றப்படுவாங்களோ, பணத்தை யாரும் ஏமாத்திட்டு விட்டுருவாங்களோ, இப்படின்னு பணம் சார்ந்த பயங்கள். நான் ஏழ்மை பயம்னு சொல்றேன். பணம் சார்ந்த அனைத்து பயங்களும், அது ஏழ்மை பயம் சொல்லுவாங்க, பணம் சார்ந்த பயம் சொல்லியிருக்கணும் நான். பணம் சார்ந்த பயம். அடுத்து செல்வாக்கு சார்ந்த பயம், கௌரவம், வெட்டி கௌரவம் வச்சிருக்க முடியாது, கௌரவம் சார்ந்த பயம். உங்களை பற்றி மதிக்கிறவன், உங்களை புகழ்ந்து பேசுறவன் எல்லாம் அவன் காரியம் ஆகணும்னா தான் உங்களை புகழ்ந்து பேசுவேன், உங்களை மதிப்பான். மதிக்கிறதே உங்களை காரியம், உங்களை பயன்படுத்திக்கிறது தான். அது புகழ்ந்து பேசுறதே உங்களை பயன்படுத்திக்கிறது தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால அவன் காரியவாதியா இருந்துட்டு போறதுக்கு உங்களுடைய இந்த கௌரவ பயம் காரணமாக இருந்துடக்கூடாது. என்னென்ன பயம் சொல்லியிருக்கோம்? மரண பயம், சிறை பயம், கௌரவ பயம், பணம் சார்ந்த பயம், அதை ஏழ்மை பயம் சொன்னேன் பயம். அடுத்து அங்கீகரிக்க எல்லாம் முட்டுருவாங்களோ, நம்ம இவர் பக்கம் சேர்த்துட்டா மற்றவங்க நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, நம்ம இவர் கூட போயிட்டா நம்ம இப்போ வீட்லேயே புறக்கணிக்கப்படுமோ, இந்த விஷயத்தை வெளியே பேச முடியலையே, கான்மீகத்தை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி பெண்கள்கிட்ட பேச முடியல. நீ போராளி பெண்களே கான்மீகத்துக்காக கதறாங்க.
போராளி பெண்களே கதறாங்க, பெரிய பெரிய ஆளுமைகளே கான்மீகத்தை கண்டு பயப்படுறாங்க. ஏன்? என்ன ஆளுமையாக இருந்தாலும் சரி, என்ன போராளியாக இருந்தாலும் சரி, அவளுக்குள்ள பெண் தன்மை, பெண்ணோட ப்ரோக்ராமிங் தான் வேலை செய்யுது. பெண்ணோட ப்ரோக்ராமிங் தான் வேலை செய்யுது. இதை வந்து வெட்ட வெளிச்சமாக கான்மீகம் சொல்றது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க கான்மீகத்துக்கு எப்பயோ வந்திருப்பாங்க. ஆனால் குடும்ப பெண்களும் யதார்த்தமான பெண்களும் கான்மீகத்தை ரொம்ப பிடிச்சி போய் அவங்க இப்போ நம்மகிட்ட சரியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த போராளியாக காட்டக்கூடிய எந்த பெண்ணும் நம்மகிட்ட இல்லை. ஆனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெண்கள், அப்பாவி பெண்களும் அபாலி பெண்களும் இன்னைக்கு ஒரு தனித்துவமான போராளியாக உருவாகியிருக்காங்க. அதனால புறக்கணிக்கிற பற்றிய பயத்தை நீங்கள் தூக்கி எறிஞ்சிங்கன்னா இன்னைக்கு நம்மகிட்ட உள்ள பெண்கள் எதையும் செய்வாங்க, தைரியமாக செய்வாங்க. எதை செய்வாங்க, தைரியமாக செய்வாங்கன்னா சரியான விஷயத்தை பற்றியும் நல்ல விஷயங்களை பற்றி தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய குறுக்கு புத்தி வச்சு தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. இந்த பயங்களை எல்லாம் உங்களை போக்குறதுக்கு இப்போதைக்கு ஓரலாக சொல்லிட்டேன். அது ப்ராக்டிக்கலாகவும் நம்முடைய வகுப்புகள் நான் நடத்துகிறோம். நம்ம அதை பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாகவும் நம்ம நடத்துவோம். பேரன்பு வந்தனம், மறைஞான வணக்கம்.